Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாய்ப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த ஆடியோவை ஆரம்பிக்கிறேன். ஒரு நல்ல வாழ்க்கைக்காக நாம் போராடிக்கிட்டு இருக்கோம். போராட்டங்கள் கடுமையாக இருக்குது அப்படின்னு யாரும் நினச்சிடாதீங்க. இறுதி கட்ட போர் அப்படின்னு ஒன்று நடக்குது அப்படின்னா அங்கே வெற்றி சீக்கிரமாக வருதுன்னு அர்த்தம். அப்போ உங்களுடைய வெற்றி எங்கே வருது, எப்படி அந்த வெற்றி இருக்கும் அப்படின்றத பற்றி நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா இந்த போரை, அதாவது இந்த போராட்டத்தை நீங்கள் இன்னும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுவீங்க உங்கள் வாழ்க்கையில். ஒரு ஒரு நாளும் நம்ம வாழ்க்கையில் எதிர்வரக்கூடிய சவால்களை நாம் முறியடிக்கும் போது அதில் ஒரு நம்பிக்கை பிறக்குது பாருங்க, அது ரொம்ப அற்புதமானது. சவால்களை எதிர்கொள்றவர்கள் தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். தைரியத்தோட, நம்பிக்கையோட, தன்னம்பிக்கையோட வாழ்க்கையை எதிர்கொள்கிறாங்க பாருங்க, அவங்க வாழ்க்கையில் வெற்றி மேலே வெற்றி மட்டும்தான் வந்து சேரும். அப்போ நீங்க அதுக்கு சொந்தக்காரர் தானே. இங்க இருக்கிற ஒவ்வொரு சாய்ராமும் அந்த வெற்றியை நோக்கி நாம செல்கிறோம் தானே. அந்த வெற்றி பயணம் எந்த இடத்துலையும் நிற்காம யோசிக்காம அதன் வழியில போக விடணும். கண்ணுக்கு எட்டின தூரத்துல அந்த வெற்றி இருக்குதுன்னு நம்பி உங்க வாழ்க்கைய ஆரம்பிக்கணும். கீழையும் பார்க்காதீங்க, மேலையும் பார்க்காதீங்க. கீழே பார்த்தா இவ்வளோ தூரம் தான் வந்திருக்கோமா அப்படின்னு தோணும். மேலே பார்த்தா இன்னும் அதிகமாக போகணுமா அப்படின்னு தோணும். உங்களோட கண்ணு, உங்கள் கவனம், உங்கள் மனசு, உங்கள் புத்தி, உங்கள் செயல்கள் எல்லாமே அந்த ப்ரெசண்ட்டை பேஸ் பண்ணி தான் இருக்கணும்.
இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு வாழ்க்கையில கிடைக்கிறதோ மிக பெரிய வெற்றி பயணம். உங்களோட ஒரு ஒரு வெற்றியும் சரித்திரமாக்கப்படும். நம்ம குடும்பத்துல நமக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். ஏன்னா வாழ்க்கைய முழுமையா வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய மனிதர்கள் நாம். ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் செய்யாதவர்கள்னு நாம சில பேரை சொல்றோம்ல, அந்த லிஸ்டில் நாமும் நிச்சயமா இருப்போம். அதனால வாழ்க்கையில இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு நாம நினைக்கவும் இல்லை, கவலைப்பட போவதும் இல்லை. நம்மளுடைய எண்ணம் நம்மளோட நோக்கம் அத்தனையும் மிக உயர்ந்ததா இருக்கு. உயர்ந்த மனிதர்கள் குணத்துல அந்த இடத்துக்கு நாம போய்கிட்டு இருக்கோம் ஒரு ஒரு நாளும். இன்னைக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் இது கடைசி வரைக்கும் வரப்போவதே இல்லை. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி நிச்சயமா சாயப்பா வைக்க போறாரு நம்ம குடும்பத்துல. உங்க வாழ்க்கையில நீங்க இதுவரைக்கும் பார்க்காத ஒரு சந்தோஷத்தையும், இதுவரைக்கும் இதுதான் வாழ்க்கையா அப்படின்னு கேட்காத ஒரு நிம்மதியான வாழ்க்கையும் உங்களுக்கு கிடைக்க தயார் நிலையில இருக்குது. புதுசா உருவாக்கலாம் படல, ஆல்ரெடி இருக்கு. எல்லா மனுஷங்களுக்கும் வீடு இருக்கும் இல்லையா? அதே மாதிரி எல்லா மனுஷங்களுக்கும் வெற்றிகரமான வாழ்க்கையும் இருக்கும். அந்த வாழ்க்கைய நாம நிச்சயமா இந்த ஜென்மத்துல அடைவோம். சில பேருக்கு அந்த வாழ்க்கைய இன்னும் பல ஜென்மங்கள் தேவைப்படும். ஆனா நமக்கோ இந்த ஜென்மத்திலேயே நடக்க வாய்ப்பு நிச்சயமா இருக்கு. நல்லதை செஞ்சா நல்லது தான் நடக்கும், கெட்டதை செஞ்சா கெட்டது தான் நடக்கும். இது நான் சொல்லி தெரியணும் அப்படின்னு இல்லை, எல்லாருக்கும் இந்த விஷயம் 100க்கு 100 தெரியும். அப்ப நல்லது செய்யறவனை கடவுள் கைவிட்டுடுவாரா? என்னைக்காவது இந்த கேள்விகளை நீங்க உங்களுக்குள்ள கேட்டு ஒரு நம்பிக்கைக்குரிய பதில்களை நீங்க பெற்றிருந்தால் வாழ்க்கையில கஷ்டப்படுறத பத்தி நீங்க கவலைப்படவே மாட்டீங்க.
ஆனா பல பேரோட விஷயம், கடவுள் ஏன் என்னை கைவிட்டார்? கைவிடவே இல்லை, கைவிட மாட்டாரு. எதற்காக கைவிடணும்? ஏன் கைவிடணும்? நாம என்ன தப்பு செஞ்சோம்? நாம தப்பு செஞ்சதுக்கு உண்டான வலியையும் வேதனையும் நான் அனுபவிக்க தயாராக தானே இருக்கேன். அப்ப நான் நல்ல திசையை நோக்கி போறேன். எனக்கு சிரமங்கள் இருந்தாலும் நான் நல்ல திசையை நோக்கி தான் நான் பயணம் மேற்கொள்கிறேன். அப்படிப்பட்ட பயணம் என்னோடது. அதனால அவர் நிச்சயமா என்னை கைவிட மாட்டார். என் வாழ்க்கைக்கு என்னென்ன தேவைன்றது என் அப்பா தெரிஞ்சு வச்சிருக்காரு, என் தெய்வம் தெரிஞ்சு வச்சிருக்கு, என் குரு தெரிஞ்சு வச்சிருக்காரு. என்னை விட அவர் பெரியவர், என்னோட ஆசைகளை விட அவர் பெரியவர். என் வாழ்க்கையில விருப்பத்தை விட அவருடைய விருப்பமே மிக உயர்ந்தது. அவருடைய விருப்பத்தின்படி வாழ்வது எனக்கு பெருமை. இந்த மாதிரி மனரீதியான பலத்தை நீங்க அடையணும். ரொம்ப சிறப்பான விஷயங்கள் இங்க நிறைய இருக்குங்க. நம்ம கண்ணு தெரியலன்றதுக்காக அது இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஏன் நல்ல விஷயங்கள் இங்க இல்லை அப்படின்னா, மனுஷங்க எதை அதிகமாக பார்க்குறாங்கோ, எதை அதிகமாக கேட்குறாங்களோ அதுதான் திரும்ப திரும்ப வருது. அப்போ நாம பார்க்க வேண்டியதும் செய்ய வேண்டியதும் சொல்ல வேண்டியதும் நினைக்க வேண்டியதும் மற்ற மனிதர்களை விட வித்தியாசப்பட்டு நாம இருக்கணும். அந்த வித்தியாசம் ஒன்றுதான் உங்க வாழ்க்கைய உயர்த்த வந்த ஒரு சக்தி. இங்க ரெண்டு சக்தி இருக்குதுன்னு நம்ம சொல்றோம், நல்லது கெட்டது. கெட்டதை பத்தி யோசிக்கவே வேண்டாம். கெட்டதை செஞ்சா அந்த கெட்ட சக்தி உங்க வாழ்க்கையை தீர்மானிக்கும். நல்லதை செஞ்சா அந்த நல்ல சக்தி வாழ்க்கையை தீர்மானிக்கும். நல்லதை செய்யும் போதுதான் நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்கும். அப்போ நம்ம தினசரி வாழ்க்கையில நாம என்ன செய்யணும்? நல்லதை மட்டுமே செய்யணும். நீங்க ரொம்ப பொறுமைசாலியா இருக்கணும். நான் கோபக்கார அப்படின்னு சொல்றதுல பெருமை இல்லை. உண்மையிலே ஒன்று சொல்ற, இயலாதவர்கள் தான் கோபப்படுவார்கள். தன்னால முடியாதுன்னு யாரு நினைக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் கோபப்படுவார்கள். ஆனா நாம கோவப்படுறத ஒரு ஹீரோயிசம் ரேஞ்சுக்கு கொண்டு வந்துட்டோம். இல்லை, பொறுமையா இருக்கிறவர்கள் தான் உண்மையான வெற்றியாளர்கள். பொறுமையா நிதானமா எந்த கன்ஃபியூஷனும் இல்லாம தன்னுடைய வாழ்க்கையில அந்த பயணத்தை அவன் மேற்கொள்கிறான் பாருங்க. அவனோட அந்த பொறுமைக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி இருக்கே, அது உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய வெற்றியா அமையும். இதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா, நீங்க யாராவது உங்களை யார் மேலேயாவது நீங்க கோவப்படுறீங்கன்னா உங்க மனநிலை ஏன் அவங்கக்கிட்ட நீங்க கோவப்படுறீங்கன்றதை யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த விஷயம் புரியும். எஸ், நான் இயலாமையா இருக்கேன், என்னால் முடியாது அப்படின்றதுக்காக தான் நான் கோவப்படுறேன் அப்படின்ற உண்மை அதில் உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். எல்லா விஷயத்தையும் நாம் நல்ல டீப்பாக அனலைஸ் பண்ணணும். யார் என்ன சொன்னாலும் அதை வேத வாக்கா நினச்சி இருந்துடக்கூடாது. நானாக இருக்கட்டும், இல்லை வேற யாராவது இருக்கட்டும். ஏன்னா அப்போதான் உங்களுக்கு அந்த விஷயங்கள் புரியும். புரிஞ்சுக்கிட்டாதான் அதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைப்பிடிக்க ரொம்ப எளிய பயிற்சியாக அது அமையும். புரியலன்னா ஒன்றுமே கஷ்டம். எதுவாக இருந்தாலும் புரிஞ்சு செய்யணும். உங்கள் வேலையாக இருக்கட்டும், மனிதர்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் புரிஞ்சிக்க முயற்சி செய்யுங்க. இங்கே ஏன் இவ்வளோ சத்தம், இவ்வளோ குழப்பம் அப்படின்னா, யாரும் யாரு என்ன பேசுகிறாங்கன்றது யாருக்கும் புரியல, என்ன சொல்கிறாங்கன்றது யாருக்கும் புரியல. நம்மக்கிட்ட ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னா அவங்கள நம்ம பேச விடுறதே இல்லை. அவங்க ஏதாவது விஷயத்த சொல்லும்போது நாம் அங்கே இருந்து புதுசாக ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறோம், இல்லை அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால யாராவது உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு வந்தாங்கன்னா முதல்ல நீங்க அமைதியா இருங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத முழுசா உள்வாங்குங்க. அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டு நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப சிம்பிளா இருக்கணும். அதிகப்படியான பேச்சுக்கள் கண்டிப்பா அது நமக்கு பேராபத்தா வந்து முடியும். எத்தனை பேர் வந்து மொத ஞாயிற்றுக்கிழமை ஆறு மொத வியாழக்கிழமை அன்னைக்கு மௌன விரதம் இருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன் அந்த மௌன விரதத்தை சொல்ற அப்படின்னா, பேச்சை குறைச்சா நீ ஜெயிப்ப.
உன் மனசு அமைதியா இருக்கு. நீ பேசிக்கிட்டே இருக்கிறதால உனக்குள்ள ஒரு சத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். பேசும்போது, அதிகமாக பேசும்போது உங்க முகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு விதமான குழப்ப ரேகைகள் அதிகரிக்கும். ஆனால் நீங்கள் அமைதியாக இருந்து பாருங்க, உங்க முகம் ஒரு சாந்தமாக இருக்கும். எந்த குழப்ப ரேகைகளும் ஓடாது, அமைதி ரேகைகள் மட்டும்தான் ஓடும். நல்ல தீர்க்கமான முடிவை நீங்கள் நிச்சயமாக எடுப்பீங்க, எந்த விஷயமா இருந்தாலுமே சரி. சில பேர் என்ன பண்ணுவாங்க, எடுக்கலாமா வேண்டாமா, இது சரியா இது தப்பா, எந்த கன்ஃபியூஷன்லேயே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க தொடர்ந்து. ஆனால் சாயப்பாவோட குழந்தைங்களோ அமைதியையும் பொறுமையும் நம்பிக்கையும் கடைபிடிக்கக்கூடிய குழந்தைகள் ஒரு முகத்துல ஒரு அமைதி நிலை இருக்கும், ஒரு சாந்த நிலை இருக்கும். அந்த நிலையில அவங்க இருக்கும்போது அவங்களுக்கு எந்த கன்ஃபியூஷனும் இல்லை, யாரும் அவங்கள எந்த குழப்பத்தையும் கொடுக்கவும் முடியாது. இதை எல்லாத்தையும் நாம புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில வாழணும். ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு சவால்களை எதிர்கொள்வதற்கும் வாழ்க்கையில போராடுவதற்கும் கொடுக்கப்பட்ட நாட்கள். அப்போ போராட வேண்டிய இடத்துல போராடினாதான் அமைதியா சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு இடம் உங்களுக்கு அமையும். அந்த போராட்டம் சிறப்பானதா நியாயமானதா தர்மத்தின் அடிப்படையில அது அமைச்சுக்கணும். நிச்சயமா சொல்றேன், இது எல்லாமே நீங்க செய்ய முயற்சி செஞ்சாவே போதும், உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். ஜஸ்ட் ட்ரையிங்லேயே உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு பெஸ்ட் எஃபர்ட்ஸ் கிடைக்கும். ட்ரை பண்றதுக்கே எப்படின்னா அந்த இடத்த நாம உழைப்பை போட்டு அதற்கு தகுந்த வழிகளை நம்ம தேர்ந்தெடுத்தோம், அந்த வழியில போனோம் அப்படின்னா இன்னும் உங்களுக்கு அடுத்த அடுத்த சந்தோஷம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. சாதாரணமா நினைக்காதீங்க, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு யோசிக்காதீங்க. எல்லாமே உங்க மனசை பொறுத்து தான். ஒரு விஷயம் இப்படி எனக்கு இருந்துச்சுன்னா நடக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது நிச்சயமா நடக்குது தானே. சில பேர் சொல்லுவாங்க, காலையில எனக்கு பெரிய கன்ஃபியூஷன், அதனால நான் நினைச்சேன் இன்னைக்கு டே ஃபுல்லா இப்படிதான் இருக்கும் அப்படின்னு, அதே மாதிரி எனக்கு இருந்துச்சு. இதை நிறைய சொல்லியிருக்கோம்.
அப்போது உங்களுக்கு ஒரு உறுதியாக ஒரு விஷயத்தை நீங்கள் நம்புனீங்க, இந்த நாள் முழுக்க எனக்கு இப்படி தான் இருக்கும்னு. அப்போ நான் என்ன சொல்கிறேன், அதை மனசில் வைக்கிறதுக்கு இதை மனசில் வைக்கலாமே. எப்படி வைக்கணும்? இன்னைக்கு கண்டிப்பாக தலை சிறந்த நாள் எனக்கு, என்னோட வாழ்க்கையில் சரித்திரம் படைப்பதற்கான நாள் தான் இந்த நாள் அப்படின்ற மாதிரி நல்ல பாசிட்டிவ் வேர்ட்ஸ் நிறைய போடுங்க. நிறைய வார்த்தைகள். நம்ம யாரும் இங்கே படிக்கிறது இல்லை, எல்லாமே கேட்குறதா போயிடுச்சா? அதனால் நிறைய வார்த்தைகள் மறந்து போயிடுச்சு. தமிழில் இருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு பஞ்சமே கிடையாது. நிறைய வார்த்தைகள் படிக்கணும். அது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் வளம் சேர்க்கும். நீங்கள் எந்த முயற்சி செஞ்சாலும் சரி, அதுக்கு பலன்கள் இல்லாமலாம் இல்லை. அப்போ அந்த பலன் ஏன் எனக்கு உடனே கிடைக்கல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, அது எல்லாமே ரிசர்வாக இருக்கு, ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. அது எப்போ உங்களுக்கு கொடுக்கணுமோ அப்போ கொடுப்பாங்க. ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணால் சேலரி கொடுப்பாங்க. ஒவ்வொரு மாதமும் இந்த பிஎஃப் ப்ராவிடென்ட் ஃபண்ட் சொல்லி மாதம் மாதம் பிடிச்சிக்கிட்டு கொடுப்பாங்க. அது உங்கள் சம்பளம் தான், யார் இல்லைன்னு சொன்னால். அப்போது நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகிற நேரத்தில் உங்களுக்கு பிஎஃப் பணம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எத்தனை வருஷங்கள் ஒர்க் பண்ணீங்களோ அதுக்கு உண்டான அமௌண்ட்டு உங்களுக்கு ஒரு நாள் கொடுப்பாங்க. அது உங்களுக்கு அந்த நேரத்தில் அவசியமாக இருக்கும். ஏன்னா ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அந்த காசை வச்சு நீங்கள் ஏதாவது சம்திங் பண்ணலாம், எஃப்டியில் போடலாம், இல்லை ஏதாவது ஒன்று நேர்மையான வழியில் என்ன வந்து ஆஃபர் பண்ணுறாங்களோ அது மாதிரி. அப்போது உங்கள் காசு ஏன் உங்களுக்கு உடனே கொடுக்கல? அதுவும் கொடுத்துருந்தா ஒவ்வொரு மாதமும் அது ஒரு செலவோட செலவாக போயிருக்கும். ஆனால் அந்த காசு உங்களுக்கு இல்லை. ஆனால் அந்த காசு உங்களுது. உங்களதாக இருக்கக்கூடிய காசு எப்போ வருது? நீங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஆனதுக்கப்புறம் வருது. அப்போ வர காசை நீங்கள் வாழ்க்கைக்கு சரியான முறையில் பயன்படுத்துகிறீங்க. ஸோ நிம்மதியான வாழ்க்கை நீங்கள் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டில் வாழணுன்றதுக்காக இந்த ஏற்பாடு. அதே தான் அஸ் அ ஸ்பிரிச்சுவல்லையும் உங்கள் முயற்சிகள் நீங்கள் செய்கிறீங்க, பலன் இல்லைன்னு ஃபீல் பண்ணாதீங்க. அந்த பலன் வந்து ஒரு ப்ராவிடென்ட் ஃபண்டு மாதிரி, பிஎஃப் மாதிரி. ஆஃப்டர் 60 or 70 இயர்ஸில் நல்லா ரிட்டையர்மெண்ட் ஆகிற நேரத்தில் நீங்கள் என்னென்ன நல்ல விஷயங்கள் செஞ்சீங்களோ அத்தனையும் உங்கள் வாழ்க்கையில் அந்த இறுதி கட்டம் ஒரு 60, 70, 80, 90 அப்படி இருக்கு இல்லையா? அந்த ஒரு அடுத்த ஒரு 10 வருஷம், அடுத்த ஒரு 20 வருஷம் நீங்கள் சந்தோஷமான மனநிலையில் இருக்கலாம். ஸோ ஆரம்பத்தில் பட்ட கஷ்டம் வீணாகலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அது இதுக்கு பொருந்தும் தானே. அப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். உங்களுக்கு வாழ்க்கையில் எப்போ எப்பெல்லாம் உங்களுக்கு கான்ஃபிடென்ட் குறையுதோ அப்போல்லாம் நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்களோ அதை திரும்ப திரும்ப நினைக்கணும். இந்த மாடுங்கள்லாம் மேய்ஞ்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு நிழலில் போய் உட்கார்ந்துட்டு அது சாப்பிட்டதெல்லாம் உள்ள வயிற்றுக்குள்ளே போகாது. இந்த குரலுக்குள்ளே எங்கேயோ சம்திங் அந்த கழுத்துக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது அது தேவைப்படும் போது அது எடுத்து எடுத்து சாப்பிட்டு உள்ளே கொண்டு போகும். அது மாதிரி நாம் அன்பே சாயில கொடுக்குற ஆடியோவாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது ஒரு மோட்டிவேஷனல் சேனல்ஸில் நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், எதையுமே நீங்கள் மறக்கக்கூடாது. அதை திரும்ப திரும்ப நினைக்கணும். எப்போன்னா நீங்கள் எப்பெல்லாம் கான்ஃபிடென்ட் இல்லாமல் இருக்கீங்களோ, எப்பெல்லாம் உங்களுக்கு ஏதோ சில பிரச்சனைகள் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ, அப்போ எல்லாம் அதை நீங்கள் திரும்ப திரும்ப நினைக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவிட்டி நிச்சயமாக கிடைக்கும். அது மூலமாக வாழ்க்கையில் நல்ல நல்ல இடத்துக்கு நீங்கள் நிச்சயமாக அடையலாம். ஸோ எல்லாமே சந்தோஷமாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும். இந்த நாளை பக்காவாக கொண்டாடுங்க. யார் யார் பர்த்டே, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறீங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.